வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஒன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: ஒடிசா மேற்கு வங்கம் இடைப்பட்ட கடற்கரையோர வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி ஒடிசா மேற்கு வங்கம் வழியாக உள்ளே பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி நகர புறப்பட்டிருக்கிறது. மிக வேகமாக நகராது, மிக மெல்ல ஒரு வாரத்திற்கு இதன் நகர்வு இருக்கும். இன்னும் சற்று தெற்கு நோக்கி வந்து மகாராஷ்டிரா வரைக்கும் தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. குளிர்காற்று, அதாவது பாகிஸ்தான் எல்லையோரம் நீடிக்க கொண்டிய நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, வட இந்திய நிலப்பகுதியில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சிகள் எல்லாமே ஒன்றிணைந்த சுழற்சியால் பிணைக்கப்பட்டு இமயமலை ஓரத்தில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அதீத மழைப்பொழிவு வரை கொடுக்கிறது. ஆங்காங்கே திடீர் வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தினசரி நீங்கள் ஊடகங்களிலே பார்த்திருக்கலாம். இமாச்சல் பிரதேசத்தில் மேகவெடிப்பு மழை, உத்தரகாண்டில் மழை, இமயமலை அனைத்து சுற்றுலா தலங்களுமே தடை விதிக்கப்படக்கூடிய அளவிலே மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. குளிர்காற்று, அதாவது வெப்ப நீராவியை குளிர்விக்கும் சதவிகிதத்தில் சரியான அளவிலே காற்றும் பாகிஸ்தான் எல்லையோரம் வழியாக இந்தியாவிற்குள் நுழைகிறது. தற்பொழுது எங்கெல்லாம் மழைப்பொழிவை அதிகமாக கொடுத்து வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் எல்லையோர மாநிலம் பஞ்சாப், அதாவது பாகிஸ்தானிலும் வெள்ளப்பெருக்கு, பல்வேறு பகுதிகளில் பாகிஸ்தான்ல பருவமழை தொடங்கியதுமே வெள்ளப்பெருக்கு, லாகூர்ல வெள்ளப்பெருக்கு, பஞ்சாப் மற்றும் டெல்லி, குவாலியர், அகமதாபாத், மகாராஷ்டிராவோட நாக்பூர், ஏன் தெலுங்கானா வரைக்குமே, ஹைதராபாத்தோட வடக்கு பகுதி, தெலுங்கானா, விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் உள்ளிட்ட ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி, ஒட்டுமொத்த ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே வெளுத்து வாங்குகிறது மழை. இந்த மழைப்பொழிவு தொடரும் இருபது நாட்களுக்கு என்று ஏற்கனவே அறிவித்திருந்தோம். இப்போ உள்ள சூழலை பார்க்கும் பொழுது மழை இப்பொழுதைக்கு முடிவுக்கு வருவதாக தெரியவில்லை. வட மாநில மழை வட மாநிலங்கள்ல மழை பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே வேளையில இரண்டாம் தேதி நாளையிலிருந்து கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. மீண்டும் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு, மாலை இரவு இடிமழை பொழிவு வரக்கூடிய இரண்டாம் தேதி நாளை புதன்கிழமையிலிருந்து தொடங்க போகிறது. தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் கேரளாவிலே புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் போன்ற பகுதிகளுக்கும் நாளையிலிருந்து மழை பொழிவு. மாலை இரவு மழையாக இருந்தாலும் தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு. கேரளா எல்லையோர தமிழ்நாட்டிற்கு தென்மேற்கு பருவமழை, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு தென்மேற்கு பருவமழை அது நாளையிலிருந்து தொடங்கி இருக்கிறது. மீண்டும் தமிழ்நாட்டிலும் மழைப்பொழிவு இடிமழை பொழிவாக தினசரி ஒன்பதாம் தேதி வரை மாலை வந்தால் மழை, தெற்கு காற்றின் வேகம் கூடும் பொழுது வடக்கே குவிக்கும் மழை, வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளில் தமிழ்நாட்டிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, ஏற்கனவே தொடங்கிய மழை வாரக்கணக்கிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மழை மாத கணக்காக மாறப்போகிறது எனலாம். நாளை என்னாகும்? நாளை இந்த நிகழ்வு மேலும் தீவிரமடைந்து உள்ளே நுழையும் பொழுது தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, கர்நாடகாவின் வடக்கு ஓரம், ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசம் தொடங்கி இமயமலை எல்லையோரம் வரைக்கும், மேற்கே பாகிஸ்தான் வரைக்கும், கிழக்கே சீன பகுதி எல்லையோர வடகிழக்கு மாநில பகுதிகள் வரைக்கும் கொட்டி தீர்க்க போகிறது மழை. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மலை பகுதிகளில் சில இடங்களிலே குவிக்கும் மழையால் மேகப்பிடிப்பு மழைப்பொழிவெல்லாம் காத்திருக்கிறது. இது எங்கும் எப்பொழுதும் எந்த இடத்திலும் திடீர் கடுமையான மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதன் அடிப்படையில் இன்றைக்கே உள் மாநிலங்களில் மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. குறிப்பாக இன்றைய மழைப்பொழிவு இந்த நிகழ்வு காற்று குவிதலை, அதாவது உதய்பூர், கோட்டா, அதாவது போபால், அதாவது மத்திய பிரதேச தலைநகர பகுதி, இந்தோர் மற்றும் டெல்லி உட்பட நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கிறது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் டெல்லிக்கு வடக்கே, மேற்கே, தெற்கே சுற்றுவட்டார மாநிலங்கள்ல எல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. குறிப்பாக மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதி வழியாகத்தான் இந்த காற்று குவிதல் கூடுதலாக நடைபெறும். நிகழ்வு ஒருபுறம் இருக்கும். குளிர் வெப்ப நீராவியை ஈர்க்கும் பொழுது இரண்டு காற்றும் சந்திக்கும் இடம் மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, வடக்கு தெலுங்கானா, அதாவது நாக்பூர் முதல் டெல்லி வரைக்கும் இடைப்பட்ட பகுதியாக இருக்கும். இது நாளை புதன்கிழமை இரண்டாம் தேதி மேலும் தீவிரமடைந்து தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் மாலை இரவு, பிற பகுதிகளெல்லாம் எந்த நேரம் வேணாலும் மழை பெய்யலாம். பெரும்பாலும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் எல்லாம் மாலை இரவுல தீவிரமா இருக்கும், இடிமழையாக இருக்கும். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் வடகடலோர வடஉள் மாவட்ட பகுதிகளுக்கு கூடுதலாக இருக்கும். வடக்கே போக போக மழையின் அளவு கூடுதலாக இருக்கும்.
மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா வழியாக மேற்கு நோக்கி நகரக்கூடிய இந்த நிகழ்வின் காற்று காற்று குவிதல் நிகழ்வு பின்னாடி தான் வரும், ஆனா காற்று குவிதல் முன்னாடி இருக்கும். அதனால ஜெய்ப்பூர், ஜோத்பூர் மற்றும் அகமதாபாத் மற்றும் பகல்கே கோத்கி போன்ற பகுதிகள் எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. குவாலியர், நியூ டெல்லி, டெல்லி, உத்தரகாண்ட், ஏன் இமாச்சல் பிரதேஷ், சண்டிகர், பஞ்சாப் இதெல்லாம் மிக கனமழை பொழிவை கொடுக்க போகுது. மழைப்பொழிவு மேற்கு நோக்கி முன்னேறினாலும் நிகழ்வு மெல்ல மெல்லத்தான் நகரும். இதனால உடனடியாக ஒடிசா, மேற்கு வங்க மழை விலகாது. உடனடியாக சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்ட், வடக்கு ஆந்திர பிரதேசம், வடக்கு தெலுங்கானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மழை உடனடியாக விலகாது. மிக மெல்ல நகர்வு, நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நாம ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் அறிவித்தபடியே மழைப்பொழிவு வட மாநிலங்களிலே பாதிக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்குது, இன்னும் ஏற்படுத்த போகிறது. அரபிக்கடலோரம் கன்னியாகுமரி முதல் குஜராத், பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. கன்னியாகுமரியை விட வடக்கே நீலகிரி மாவட்டத்திற்கு இன்னும் கூடுதல் மழையை கொடுக்கும். நீலகிரியை விட வயநாடு, குடகுக்கு இன்னும் கூடுதல் மழையை கொடுக்கும். வயநாடு, குடகை விட மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகளுக்கும், அதை விட கார்வார், சோக்பால்ஸ் மற்றும் கோவா பகுதிகளுக்கும், அதை விட ரத்னகிரி பகுதிக்கும், அதை விட மும்பைக்கும், அதை விட குஜராத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக நல்ல மழைப்பொழிவு வடக்கே போக போக மழைப்பொழிவோட அளவு கூடும். ராஜஸ்தான் மற்றும் குஜராத் இடைப்பட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்களிலே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. இந்த நிகழ்வு உள்ளே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு சென்றாலும் அடுத்த நிகழ்வு ஒன்பதாம் தேதி உருவாக போகுது. மழைப்பொழிவிற்கு இந்த நாள் இந்த இடத்தில் இப்படி பெய்யும் என்று சொல்வதற்கில்லை. எந்த இடத்திலும் எப்படியும் மழை பெய்யலாம், எல்லாமே சாதகமா இருக்கு. நிகழ்வு ஒரு புறம் இருக்கும், அது ஈர்க்கும் காற்று ஒரு புறம் இருக்கும். ஈர்க்கும் காற்று வெப்ப குளிர் காற்று சந்திக்கும் இடம் ஒரு இடத்துல இருக்கும். உதாரணத்திற்கு ஒடிசாவில் இருக்கக்கூடிய நிகழ்வு மேற்கிலிருந்து குளிர்காற்றை இருக்கிறது, தென்மேற்கிலிருந்து வெப்ப நீராவியை கடலிலிருந்து இருக்கிறது. ரெண்டு காற்றும் சந்திக்கும் இடம் குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்தில் நடைபெறுகிறது. நிகழ்வு இருக்கும் இடம் ஒடிசா, மேற்கு வங்கம். ஆகவே நிகழ்வு ஒருபுறம் இருந்தாலும் இரு காற்று இணை ஒருபுறம் இருந்து நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பாக வட மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தென் மாநிலங்கள்ல குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு மாலை இரவு இடிமழை பொழிவையும், கேரளா, கர்நாடகாவிற்கு மீண்டும் ஒரு சுற்று மிதமானது முதல் சற்று கனமழை கனமழை வரைக்கும் தென்மேற்கு பருவமழையை தொடக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும் வட மாநிலங்கள்ல. படிப்படியாக அது தென் மாநிலங்களுக்கும் செப்டம்பர்ல வலுத்த பலத்த மழைப்பொழிவு எல்லாம் கொடுக்க போகிறது. அது படிப்படியாக வரக்கூடிய மா மாதங்களிலே படிப்படியாக தீவிரமடையும் தென் மாநிலங்களுக்கு என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.